Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு இயேசப்பா நமக்கு கொடுக்கிற வார்த்தையானது யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாம் வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் என்றார். ஆமென். இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குற உங்ககிட்ட தாங்க ஆண்டவர் சொல்றாரு, இந்த வார்த்தையின் மூலமா பேசுறாரு. விசுவாசிக்கிறீங்களா? என்ன சொல்றாரு? நான் தான் உனக்கு சொல்லியிருக்கேன்லப்பா, நான் தான் உனக்கு கட்டளையிட்டு இருக்கிறேன்ல, ஏன் பயப்படுற, நீ ஏன் கலங்குற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இன்னைக்கு இந்த வேளையில நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து அப்படி ஆயிடுமோ இல்லை இப்படி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோட இருந்தீங்கன்னா, ஒரு கவலையோட இருந்தீங்கன்னா, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, நீ திகையாத, நீ கலங்காத, நான் தான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்ல, நீ என்ன செய், பலம் கொண்டு திடமனதா இரு அப்படின்னு சொல்றாரு. நீ எங்க போனாலும் உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் கூடவே தான் இருக்கிறேன், என்னோட கரம் உன் கூடவே இருக்குது, அப்புறம் எதுக்கு நீ பயப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஏதாவது நம்ம வாழ்க்கையில நமக்கு எதிராக வரும்போது நம்ம வந்து ஐயோ நம்ம விழுந்துருவோமோ, நமக்கு இதை சுற்றி இருக்கிறவங்களால இப்படி சூழ்நிலை வருதே, என்ன ஏன் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலக்கத்தோட கவலையோட இருந்தீங்கன்னா ஆண்டவரோட வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. நீங்க என்ன செய்யாதீங்க, ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்க. ஆண்டவர் உங்களை பார்த்துக்கொள்வாரு. எல்லா காரியமும் என்ன செய்யும், மாறுதலா முடியும், முடிவு என்ன செய்யும், நன்மையா இருக்கும். ஏன்னா அவர் தான் நம்மளை நடத்துகிறது. நம்மளை நடத்துகிறது யாரு? கர்த்தர். இன்றைக்கி நீங்க ஸ்கூல் போறீங்களா, ஏசப்பா உங்க கூட தான் இருக்கிறாங்க. இல்லை காலேஜ் போறீங்களா, உங்க கூட தான் இருக்கிறாங்க. இல்லை வெளியில வேலைக்கு போறீங்களா, ஆண்டவர் உங்க கூட தான் இருக்கிறாரு. நீங்க எங்க போனாலுமே ஆண்டவருடைய கரம் எங்க இருக்குது? உங்க கூடவே தான் இருக்குது. அப்புறம் எதுக்கு பயப்படணும்? அவர் உங்களை வழி நடத்துவாரு, பாதுகாத்துக் கொள்வாரு. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.